ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். வில்லேஜ் வீட்டில் பாருங்கள், பொங்கல் அன்னைக்கெல்லாம் ஒரு கட்டு கொத்தமல்லி வந்து நூறுரூபா. கருநாள் அன்னைக்கு கறி செய்கிற அன்னைக்கெல்லாம். இப்போ தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அப்படியே கொடுக்குறாங்க பாருங்கள். ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா. எவ்வளோ பெரிய கட்டு, பதினஞ்சு ரூபா தான். ரெண்டு கட்டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எடுத்து சொன்னாங்க. நான் என்ன பண்ணுறேன்? அப்புறம் புதினா பாருங்கள் பத்து ரூபா. அது அப்படியே இப்போ தான் பறிச்சுட்டு வராங்க தோட்டத்துலேருந்து, அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே தராங்க. இதுதாங்க வில்லேஜ்னா வில்லேஜ். ஒரு கட்டு பத்து ரூபா. கொத்தமல்லி பாருங்க, தூக்க முடியல, பதினஞ்சு ரூபா ஒரு கட்டு. தக்காளி ஐம்பது ரூபா, மூணு கிலோ ஐம்பது ரூபா, ஆறு கிலோ நூறுரூபா. அப்புறம் எல்லா காயும் வாங்கிட்டேங்க. பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ. அப்படின்னா ஆ முந்நூற்றி அறுபது ரூபா அரை கிலோ வாங்கினேன். பொடலங்காய் பாருங்கள், அவ்வளோ பெரிய பொடலங்காய் இருபது ரூபா தான். எல்லாம் நிறைய காய் வாங்கிட்டேன். சரி, அன்றைக்கி சாமி கும்பிட வேணும், பிள்ளைங்கள்லாம் திங்கக்கிழமை நைட்டு வந்துடுவாங்க. உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், பச்சை மிளகா, முள்ளங்கி எல்லாம் அடியில் இருக்குது. அப்புறம் கத்தரிக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாங்கிட்டேன். இப்பயே கால் கிலோ இருபது ரூபாங்க இந்த வில்லேஜில். ஏன்னா பொங்கல் தானே இந்த ஊருக்கே, தமிழ்நாட்டிலே பொங்கல் தான் வில்லேஜ் பண்டிகை. அதுவும் சாதாரண பண்டிகை இல்லை. அப்படியே இப்பயே ஜே ஜேன்னு இருக்குது அது ஊர் தெருவெல்லாம். எல்லாம் வாங்கிட்டேன் இன்றைக்கே. இன்றைக்கி என்ன கிழமை? சாட்டர்டே நைட்டு, சனிக்கிழமை நைட்டு வாங்கி வச்சுட்டேன். எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா செவ்வாய்க்கிழமை என்ன ஒரு நாள் இருக்குது. நாளைக்கு சண்டே விடிஞ்சா மண்டே ஒரு நாள். எல்லாம் காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது, அதனால தான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன் மூணு கிலோ. புதினா கட்டு ஆஞ்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அப்படியே கிடக்கும். இப்போ எடுத்து கவரில் வச்சுட்டு படுக்க போகிறேங்க. உடம்பு முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கேன். அதனால் இப்போ படுக்க போகிறேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள் வில்லேஜில் எப்படி இருக்குன்னுலாம். பொங்கல் காய்கறிகள்லாம் பயங்கர விலை ஆகிடும். இந்த புதினா கட்டெல்லாம் அன்றைக்கி நூற்றம்பது ரூபா இருக்கும். நூறுரூவாய்க்கு இவ்வளோண்டு தான் கிடைக்கும். அது கூட இங்கெல்லாம் கிடைக்காது, டவுனுக்குள்ளே போகணும். அது இவ்வளோண்டு கட்டு நூறுரூபா. அது கூட இருக்காது மத்தியானத்துக்கு மேலே. புதினாலாம் கிடைக்கவே கிடைக்காது. எல்லாம் இப்போ வில்லேஜ்லேயும் நல்லா பிரியாணி செஞ்சு சாப்பிட பழகிட்டாங்கெல்லாம். பாருங்க, அந்த கெடா விருந்துக்கு எல்லா வீட்லேயும் பிரியாணி தாங்க செஞ்சாங்க. ஆள் வச்சு வச்சு ஒரு வீட்டில் நாலு கடை, அஞ்சு கடை, மூணு கெடா தான், ஆடு தான். சமையல்காரர் ஆறு பேர் பத்து பேர் அப்படி வந்தாங்க பாருங்க. அதனால் இப்போல்லாம் டவுனை விட வில்லேஜில் தான் பிரியாணி நிறைய சாப்பிட பழகிட்டாங்க. அதனால் அன்றைக்கெல்லாம் புதினாவும் கிடைக்காது, கொத்தமல்லியும் கிடைக்காது. சரி, நான் தான் இருக்கேன். நாளைக்கு எங்கள் அக்கா வீட்டில் திருவாதிரை கும்பிட்றாங்க, அங்கே போயிடுவேன். நாளான் அன்னைக்கு புதினா சட்னியோ கொத்தமல்லி சட்னியோ காலையிலேயே கொஞ்சம் செஞ்சுக்க வேண்டியது தான். அப்புறம் அன்றைக்கி சாமி கும்பிடுவோம் செவ்வாய்க்கிழமை, அதுக்கு எல்லாமே தேவை, கொத்தமல்லி வடை எல்லாம் செய்யறதுக்கு. அப்புறம் அதுக்கு மறுநாள் மறுநாள் கருநாள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா இருக்கும், ஒன்றும் ஆகாது. நல்ல ஃப்ரெஷ். இப்போ தானே அறுத்துட்டு வராங்க, அப்படியே அறுத்துட்டு வந்து அப்படியே தராங்க பாருங்கள், இங்கே பக்கத்துலேயே. எப்படி இருக்குது வில்லேஜு பொங்கல்? எல்லாம் புதுசாக பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய.